இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பில் 6ஆம் பாடமான ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடைபெற்ற தொடக்ககால கிளர்ச்சிகளில் வீரபாண்டிய கட்டபொம்மனின் கலகம் பற்றி தான் இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஜெகவீர பாண்டியன் ஆறுமுகத்தம்மாள் தம்பதியினருக்கு ஜனவரி 3, 1760 பிறந்தவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். இவருக்கு ஊமைத்துரை, துரைசிங்கம் என்ற 2 சகோதரர்களும் துரைக்கண்ணு, ஈஸ்வர வடிவு எனும் 2 சகோதரிகளும் இருந்தனர். இவரது துணைவியார் பெயர் ஜக்கம்மாள். இவர்களுக்கு குழந்தை பேறு இல்லை. வீரம் மிகுந்தவர் என்னும் பொருள் வரக்கூடிய தெலுங்கு மொழி சொல்லான கெட்டிபொம்மு என்னும் சொல் தமிழில் மருவி கட்டபொம்மன் என்ற சொல்லாக இவரை அழைத்து வந்தார்கள். கர்நாடக நவாப்புகள் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியுடன் ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கையின் அடிப்படையில் பாளையக்காரரிடம் வரி வசூலிக்கும் உரிமையை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி பெற்றிருந்தது. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி நிர்வாகிகளான ஜேம்ஸ் லண்டன், கேலின் ஜாக்சன் போன்றோர் முதன் முதலில் இவரை அமைதியை விரும்பும் மனம் கொண்டவராகவும் வரி வசூலை ஒழுங்காக செலுத்தக்கூடியவராகவுமே இவரை கருதினர். ஆனால் தொடர்ந்து நடந்த சம்பவங்கள் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கும் கட்டபொம்மனுக்கும் இடையே மோதல் போக்கை ஏற்படுத்தியது. பாளையக்காரரிடமிருந்து வரியை வசூலிக்க ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தனது ஆட்சியாளர்களை நியமித்தது. இவ்வாறு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் வரி வசூலிக்க நியமிக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் பாளையக்காரர்களை அவமானப்படுத்தியதுடன் வரி வசூலிக்க படையையும் பயன்படுத்தினார்கள். இதுவே மோதல் போக்குக்கு காரணமாக அமைந்தது. சரிங்களா? இந்த சூழ்நிலையில் வீரபாண்டிய கட்டபொம்மனிடமிருந்து நிலவரி நிலுவையானது 1798 வாக்கில் 3310 பகோடாக்களாக இருந்தது. இந்த நிலுவைத் தொகையை வசூல் செய்வதற்காக ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியானது ஜாக்சன் துரை என்பவரை மாவட்ட ஆட்சியராக நியமித்தது. இவ்வாறு நியமிக்கப்பட்ட ஜாக்சன் துரை 1798 ஆகஸ்ட் 18 அன்று தன்னை வந்து சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு ஆணை பிறப்பித்தார். ஆனால் வீரபாண்டிய கட்டபொம்மன் அதற்கு முன்பாகவே ஜாக்சன் துரையை சந்திப்பதற்காக குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற இடங்களில் அவரை சந்திக்க முயன்ற பொழுது ஜாக்சன் துரை அதற்கு மறுப்பு தெரிவித்தார். இவ்வாறு பல இடங்களில் மாவட்ட ஆட்சியரை சந்திப்பதற்காக கட்டபொம்மன் மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியடைந்த பிறகு இறுதியாக 1798 செப்டம்பர் 19 அன்று அனுமதி அளிக்கப்பட்டதின் பேரில் கட்டபொம்மன் ராமநாதபுரம் அரண்மனையில் ஜாக்சன் துரையை சந்தித்தார். ஆணவத்தின் மொத்த உருவமாக திகழ்ந்த ஜாக்சன் துரை முன்பாக கட்டபொம்மன் ராமநாதபுரம் அரண்மனையில் 3 மணி நேரமாக நிற்க வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்படி நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் பொழுது ஆபத்தை உணர்ந்த கட்டபொம்மன் அவர்கள் தனது அமைச்சரான சிவசுப்பிரமணியனாருடன் தப்ப முயன்றார். குறிப்பை உணர்ந்த ஊமைத்துரை தனது ஆட்களுடன் ராமநாதபுரம் அரண்மனையில் நுழைந்து கட்டபொம்மன் தப்பிக்க உதவி புரிந்தார். ராமநாதபுரம் கோட்டை வாசலில் நடைபெற்ற இந்த மோதலில் ஆங்கிலேயர்களின் லெப்டினன்ட் கிளார்க் உள்ளிட்ட பல ஆங்கிலேயர்கள் கொல்லப்பட்டனர்.
ஆனால் இவர்களது அமைச்சரான சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். உடனே பாஞ்சாலங்குறிச்சி திரும்பிய கட்டபொம்மன் அவர்கள் ஜாக்சன் துரை தன்னை எவ்வாறெல்லாம் அவமானப்படுத்தினார் என்பதை மதராஸ் ஆட்சிமன்ற குழுவிடம் தெரியப்படுத்தினார். இவரது விளக்கத்தை ஏற்றுக்கொண்ட மதராஸ் ஆட்சிமன்ற குழுவின் ஆளுநர் எட்வர்ட் கிளைவ் சிவசுப்பிரமணியனாரை விடுதலை செய்தும் ஜாக்சன் துரையை பணி நீக்கம் செய்தும் ஆணை பிறப்பித்தார். ஜாக்சன் துரையின் பணி நீக்கத்திற்கு பிறகு புதிய ஆட்சியாளராக SR Lushington என்பவர் நியமிக்கப்பட்டார். இவ்வாறு மதராஸ் ஆட்சி மன்ற குழுவின் விசாரணைக்கு பிறகு கட்டபொம்மன் 1080 பகோடாக்கள் நீங்களாக பிற பகோடாக்களை முழுமையாக செலுத்தினார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு இடையே பிரிட்டிஷாருக்கு எதிராக மண்டல, ஜாதி, சமய, இன வேறுபாடுகளை கடந்து நிற்பதற்காக தயாரிக்கப்பட்ட திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையின் மூலமாக பாளையக்காரர்களின் கூட்டமைப்பை மருது சகோதரர்கள் ஏற்படுத்தியிருந்தார்கள். இப்படி ஏற்படுத்தப்பட்ட பாளையக்காரர்களின் கூட்டமைப்பு வீரபாண்டிய கட்டபொம்மனின் ஆர்வத்தை தூண்டியது. இவ்வாறு உருவாக்கப்பட்ட பாளையக்காரர்களின் கூட்டமைப்பின் தலைவராக செயல்பட்ட மருது சகோதரர்களை வீரபாண்டிய கட்டபொம்மன் சந்திப்பதை தடுக்க முயன்றார் SR Lushington. ஆனால் வீரபாண்டிய கட்டபொம்மனும் மருது சகோதரர்களும் இணைந்து ஆங்கிலேயர்களை எதிர்ப்பது என்று முடிவெடுத்தார்கள். இவ்வாறு பாளையக்காரர்களின் கூட்டமைப்பில் இணைந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் தனது செல்வாக்கை பயன்படுத்தி சிவகிரி பாளையத்தை தன்னோடு இணைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். தங்களுக்கு ஒழுங்காக வரி செலுத்தக்கூடிய சிவகிரி பாளையத்தின் மீதான தாக்குதல் தங்களுக்கு விடுக்கப்பட்ட சவாலாக கம்பெனி கருதியது. அதனால் கம்பெனி தனது படைகளை திருநெல்வேலி நோக்கி செல்லுமாறு உத்தரவிட்டது. கட்டபொம்மனுக்கு எதிராக திருவிதாங்கூர் படைகளும் ஆங்கில கிழக்கிந்திய படைகளோடு இணைந்து அதன் தலைவராக மேஜர் பேனர்மேன் செயல்பட்டார். கட்டபொம்மனை சரணடையக்கூடிய நிபந்தனை ஒன்று செப்டம்பர் 1, 1799 அன்று வழங்கப்பட்டது. ஆனால் கட்டபொம்மன் இதற்கு மறுப்பு தெரிவித்ததால் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையின் அனைத்து தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டன. சூழ்நிலையை உணர்ந்த கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு தப்பிச் சென்றார். இப்படி தப்பிச் சென்ற கட்டபொம்மனின் தலைக்கு பிரிட்டிஷார் வெகுமதியை நிர்ணயித்தார்கள். எட்டயபுரம் புதுக்கோட்டை அரசர்களால் துரோகம் இழைக்கப்பட்ட கட்டபொம்மன் காட்டிக் கொடுக்கப்பட்டு பிடிக்கப்பட்டார். இறுதியாக விசாரணையின் பொழுது கட்டபொம்மன் தன் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் ஏற்றுக்கொண்டார். அக்டோபர் 16, 1799 அன்று கட்டபொம்மன் மீது விசாரணை என்ற பெயரில் அனைத்து பாளையக்காரர்களின் முன்பாக ஒரு கேலிக்கூத்தை அரங்கேற்றியது கம்பெனி நிர்வாகம். திருநெல்வேலிக்கு அருகே உள்ள கயத்தாற்றில் பழைய கோட்டைக்கு முன்பாக உள்ள புளிய மரத்தில் சக பாளையக்காரர்களின் முன்பாக கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார். ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதில் போற்றுதலுக்குரியவராக செயல்பட்ட பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரரான வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீரத்தை போற்றுவோம். இவரது இறப்புக்கு பின்பாக இவர் மீது புனையப்பட்ட பல நாட்டுப்புற பாடல்கள் இவரது நினைவை என்றும் உயிர்ப்புடன் வைத்திருக்கும். சரிங்களா? 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கட்டபொம்மன் நடத்திய போர் திறன்கள் பற்றியான ஒரு 5 மார்க் கொஸ்டினோ அல்லது 8 மார்க் கொஸ்டினோ கூட 10ஆம் வகுப்பில் கேட்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால 10ஆம் வகுப்பு மாணவர்கள் இந்த பகுதியில் கூடுதல் கவனம் செலுத்தி படிச்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.